நாங்கள் இன்றைக்கி எங்கே போகிறோம்னு தெரியுமா? எங்கள் சேகாரத்தையெல்லாம் பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் எங்கள் பிறந்தவங்க மட்டும் கல்யாணம், அதை பார்க்க விருந்துக்கே போகிறோம். அங்கே போய் எங்கள் சேகாரத்தையெல்லாம் பார்க்குறேன். வந்து பாருங்கள். அங்கே போன முன்னாடி தான் தெரியும் எனக்கு என்ன வரவேற்பு, என்னை எப்படி வரவேற்கிறாங்கன்னு அங்கே பார்த்தா தான் தெரியும்.
அப்படிதாங்களா?
என்னை பார்க்கலையே அப்படியே அங்கே ஒருத்தி உட்காந்துருந்தா கூட பறந்துக்கிட்டு எந்திரிச்சு நிற்பா பாருங்க. இன்னைக்கு ஒரே வேடிக்கை தான் இன்னைக்கு கல்யாண தோட்டில். ஐயோ நங்கையா வந்துட்டாங்க, நங்கையா வந்துட்டாங்க, உட்காந்தாலும் குத்தம், நின்னாலும் குத்தம், பேசினாலும் குத்தம்னு பேசுவாங்களே, இவங்க எப்போத்தே அந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு கல்யாணத்தை மண்டபத்தை விட்டு போவாங்களோன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாளுங்க. ஒரே வேடிக்கை தான் போங்க. இன்னைக்கு வந்து பாருங்க அங்கே எப்படித்தான் இருக்குதுன்னு. மேலதாளத்தை விட இதான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படி ஒரு விசேஷம் இன்னைக்கு. எனக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு போய் நாங்கள் குழந்தையெல்லாம் பார்த்து அப்படியே ஒரே இதுதான், அது என்னன்னு சொல்கிறது, போய் மனசுக்குள்ளே அத்தனை ஒரு சந்தோஷமாக இருக்குது. போய் எல்லாத்தையும் ஒரு கலக்கு கலக்கிட்டு வந்துடுறோம் பாருங்க. ஓகேவா?
அம்மா, செய்கூலி சேதாரம் கேள்விப்பட்டிருக்கேன். புதுசா என்ன சேகாரங்கிறீங்க? அது என்ன சேகாரம்?
சேகாரம்னா என்னன்னு கேட்குறியா?
ஆ.
நான் எங்கள் சொந்த பந்த சேகாரத்தை பார்க்க போகிறேன்.
ஆ.
நீ சேதாரம் என்னன்னு கேட்குற பாரு.
ஆ.
எது பேசினாலும் எவத்தாளமாக தானே பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
ஏதோ எனக்கு தெரிஞ்சதை பேசுறேன்.
வா, கல்யாண மண்டபத்தில் வந்து பாரு.
ஆ.
உனக்கு சேகாரம் என்ன செய்கூலி என்னன்னு அப்புறம் காட்டுறேன் பாரு. வா இன்னைக்கு அது எங்கள் சேகாரத்தோட சேர்ந்து உனக்கு செய்கூலியும் காட்டுறேன் பாரு.
ஆ.
அப்போ தெரியும் சேகாரம் என்ன சேகாரம் என்னன்னு. ஆ வா, சேகாரம் என்ன சேதாரம் என்ன அப்போ தெரிஞ்சுக்குவியா? சரி வா.
ஏதோ தெரியாதனமா கேட்டுப்புட்டேன். ஏதோ தெரியாத கேட்டதுக்கு உங்க கூட்டத்தோட சேர்த்து என்னை ஏதாவது பண்ணலான்னு பாக்குறீங்களாக்கா? பாத்துக்கிறேன் நானு.